விடுமுறை தமிழக அரசு ஊழியர்களுக்கு புது உத்தரவு. தமிழகத்தில் மாநில அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் விடுமுறைக்கு இனிவரும் நாள்களில் களஞ்சியம் செயலி மூலமே விண்ணப்பிக்க வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி அனைத்து வகை ஊழியர்களுக்கும் செப்டம்பர் முதலாம் தேதி முதல் விடுப்பு எடுக்கும் பட்சத்தில் இந்த செயலி வாயிலாக மட்டுமே அனுமதி பெற முடியும். அத்துடன் இந்த ஆண்டில் இதுவரை விடுப்பு எடுத்தவர்கள் விவரங்களையும் இதில் பதிவேற்றம் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு கோடி இரண்டு கோடி இல்லை ஐநூற்று இருபது கோடி உதயநிதி பெருமிதம். அரசு பேருந்துகளில் பெண்கள் ஐநூற்று இருபது கோடி இலவச பயணங்களை மேற்கொண்டு இருப்பதாக உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த திருவொற்றியூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இலவச பட்டாக்களை வழங்கி அவர் உரை நிகழ்த்தினார். அப்போது அவர் பேருந்துகளில் இலவச பயணம் மேற்கொள்ளும் அரசின் திட்டத்தால் பெண்கள் பெரும் பயனடைந்துள்ளதாக குறிப்பிட்டார். நீங்கள் இலவச பயணம் செய்துள்ளீர்களா? தமிழக மீனவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் அபராதம். தூத்துக்குடியை சேர்ந்த இருபத்திரண்டு மீனவர்கள் கடந்த ஜூலை மாதம் மீன்பிடித்து விட்டு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டியதாக கூறி அவர்களை கைது செய்தனர். இந்த நிலையில் இவர்களில் பன்னிரண்டு மீனவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் அபதாரம் விதித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கட்ட தவறினால் ஆறு மாதம் சிறை தண்டனை எனவும் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் மீட்டர் தமிழக அரசுக்கு மத்திய அரசு எச்சரிக்கை. ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை விரைந்து செயல்படுத்தவில்லை எனில் மறுசீரமைப்பு திட்டத்திற்கான மானியம் வழங்கப்படாது என தமிழக அரசை மத்திய அரசு எச்சரித்துள்ளது. இந்த மறுசீரமைப்பு திட்டத்திற்காக மத்திய அரசு ஆறு புள்ளி மூன்று ஆறு பூஜ்ஜியம் கோடி கடன் வழங்குகிறது. இந்த நிதியாண்டிற்குள் இப்பணிகளை முடித்துவிட்டால் மத்திய அரசின் கடனை திரும்ப செலுத்த தேவையில்லை. அக்கடன் மானியம் ஆகிவிடும். இல்லையெனில் வட்டியுடன் திரும்ப செலுத்த வேண்டும். பிரபல வில்லன் நடிகர் மோகன் நடராஜ் காலமானார். பிரபல தமிழ் சினிமா தயாரிப்பாளரும் வில்லன் நடிகர் ஆன மோகன் நடராஜ் வயது எழுபத்தொன்று உடல் நலக் குறைவு காரணமாக காலமானார். இவர் கண்ணுக்குள் நிலவு, ஆழ்வார் வேல், தெய்வத்திருமகள் உள்ளிட்ட பல்வேறு ஹிட் படங்களை தயாரித்துள்ளார். கிழக்குக்கரை, மகாநதி, சிட்டிசன் உள்ளிட்ட பல படங்களிலும் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களை ஈர்த்துள்ளார். அவரது மறைவுக்கு திரைப்பட பிரபலங்கள் பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.